ஏய் முண்டைக்கண்ணி, நான் தான் இதுல தோத்தேன்னு சொல்லிட்டு பேசாம வெளியே போடி.
என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
முட்டை கண்ணி, கண்ணுங்க பெருசா பாரு. பேசாம இவ்வளவு முகத்துல ரெண்டு கீறல் கீறி விட்டாலோ அடங்குவா, அப்பதான் அடங்குவா. அடங்க மாட்டேங்கிறாளே இவ.
டேய் சப்ப மூக்கா, யாரை பார்த்துடா முண்டை கண்ணின்னு சொன்ன? இப்ப பாத்துக்கடா.
எங்க அப்பா உலகத்துல தோசையை திரி போட்டு பாத்திருக்கேன், இப்ப இட்லியவே திரி போடுறானே.
என்னடா முண்டை கண்ணின்னு சொன்ன? முண்டை கண்ணி முண்டை கண்ணி சொல்லுவியாடா சொல்லுவியாடா? எங்க அம்மாட்ட இப்ப சொல்லி கொடுப்பேன், பாத்துக்க. வந்து நான் இப்ப என்ன பண்ணி.
அம்மா தாயே, நீ என்ன கத்தியால வெட்டி ரத்தம் வேணா வரவே அலமட்டம் செஞ்சிடாத, என்னால பார்க்க முடியல அம்மா.
டேய், உனக்கு மட்டும் தான் குறி பார்த்து தெரிய தெரியுமா?
அந்த பயம் இருக்கணும். ஏன் இனிமேல் எங்கிட்ட வந்த தலையை வெட்டி போடுவேன்.
அப்படியா? எனக்கு தலையை வெட்டுவியா? தலையை தானே வெட்டுவ. நான் உன்னை உன் தலையில உள்ள துணியையே எடுப்பேன். எப்படி பழிக்கு பழி பாத்தியா? ஏன்னா வீட்டில் ஒரு சைக்கிள் இருந்து அந்த சைக்கிளை தொடச்ச துணி இல்லையேன்னு தேடி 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 இப்பதான் ஒரு நல்ல வெள்ளை கலர் துணி இருக்குது.
என்னடா சொன்ன? எங்க அம்மா துவைச்சி வச்ச துணி எவ்வளோ கஷ்டப்பட்டு துவைச்சி தந்தாங்க தெரியுமா? அந்த துணியை எடுத்துட்டு உன்னை சைக்கிள் தொடச்ச யூஸ் பண்ணுவியா? இப்போ பார்த்துக்கடா, எனக்குள்ள இருக்க அந்நியன் இப்போ வெளியே வருவான், பார்த்துக்கடா.